சூரா சூரத்துல் ஃபீல். இதை பற்றி அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே கூறுகின்ற பொழுது, இது அப்ரஹா என்று சொல்லுகின்ற யமன் நாட்டுடைய ஒரு அரசனின் மூலமாக காபத்துல்லாவை இடிப்பதற்காக வேண்டி பெரிய ஒரு படையோடு வந்த சரித்திரம்தான். இதை பற்றி கூறுகின்ற அல்லாஹுடைய வல்லமையையும் அல்லாஹுடைய சக்தியையும் ரப்புடைய குவத்தையும் கூறுகின்ற ஒரு முக்கியமான ஒரு சூரா. இதை நாங்கள் கொஞ்சம் படிச்சு கொள்ளணும், என்ற பிள்ளைகளுக்கும் சொல்லணும் சகோதரர்களே. இது சூரத்துல் ஃபீல் என்று சொல்வார்கள். இது மக்காவில் இறக்கப்பட்ட ஒரு சூரா, ஐந்து ஆயத்துகளை கொண்டது. என்ற சிறப்பு என்னவென்றால், ஒரு பிரம்மாண்டமான ஒரு படைப்பை, யானைப்படையை, ஒரு சிறிய படைப்பு, அல்லாஹ்வுடைய சிறிய படைப்பான அந்த பறவை, அதன் மூலமாக மூன்று கற்கள் அதனுடைய கையை காலில் இரண்டு கால்களையும் இரண்டு கற்களும் அதனுடைய அழகிலே சொண்டிலே ஒரு கல்லையும் கொண்டு வந்து பிரம்மாண்டமான அந்த படையின் மீது, யானை படையின் மீது போட்டு அவைகள் சுக்குநூறாகிய விடயத்தை அல்லாஹு தாலா சூரத்துல் ஃபீல் என்று சொல்லி ஒரு சூறாவை இறக்கி அல்லாஹு தாலா அதிலே சொல்லிக் கொண்டு வருகிறார். அன்புக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பிஅஸ்ஹாபில் ஃபீல் அலம் யஜ்அல் கைதஹும் ஃபீ தத்லீல் வ அர்ஸல அலைஹிம் தைரன் அபாபீல். அல்லாஹு தாலா சொல்லுகிறான், அலம் தர, நபியே நாயகமே, நீங்கள் பார்க்கவில்லையா, நீங்கள் சிந்தி நீங்கள் நீங்கள் பார்க்கவில்லையா என்று அல்லாஹு தஆலா சொல்லிவிட்டு, அலம் தர கைஃப, கைஃப என்றால் ஒரு ஆச்சரியமான விடயத்துக்கு பாவிக்கூடிய சொல். கைஃப எப்படி, அது மீனை போட்டு பா மா கைஃப மா ஃபால் என்று சொல்லி பாவிச்சுங்க. அல்லாஹ் எப்படி அதை அழித்து நாசமாக்கினான் என்பதை அல்லாஹு தஆலா அதை கொண்டு வராமல் இங்க கைஃப என்ற வார்த்தையை பாவிக்கிறான். கை கைஃப என்று சொன்னால் எவ்வளவு ஆச்சரியமான ஒரு விடயம். கைஃப ஃபஅல் என்றால் அமைத்து விட்டான், செய்து விட்டான். ரப்புக்க உங்களோட ரப்பு என்று அல்லாஹ் தஆலா சொன்னான். ரப்பு அல்லாஹ் என்ற வார்த்தையை அல்லாஹ் கொண்டு வராமல் ரப்புக்கு என்ற வார்த்தையை அங்கே கொண்டு வருகிறான். அல்லாஹ்வுடைய அந்த குர்ஆனுடைய ஆயத்துகள் முன் ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தாறு சொற்களும் ஒவ்வொரு விடயங்களும் ஆயத்துகளும் சகோதரர்களே பெரிய ஒரு ஆச்சரியத்தை உண்டாக்கக்கூடிய ஆயத்துக்கள்.
இப்ப பாருங்க, அங்க அல்லாஹ் ரப்புக்குன்னு கொண்டு வாங்க அந்த வார்த்தையை, அந்த வசனத்துடைய தொடர தொடர பாருங்க. ரப்புக்கு அல்லாஹ் அல்லாஹ் என்ற வார்த்தையை கொண்டு வராங்க. ஏனென்றால் அந்த காலத்தில் அதிகமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிறக்கிறதுக்கு முன்னால், அதாவது ஆமுல் ஃபீல் என்று சொல்வார்கள். அந்த வருடத்துக்கு ஆமுல் ஃபீல் என்று சொல்வார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பதற்கு ஒரு வருடத்துக்கு முன்னால், கிறிஸ்துக்கு பின் ஐநூத்தி எழுபதாவது ஆண்டு, ஈசா அலைஹிஸ்ஸலாம் பிறந்து ஐநூத்தி எழுபதாவது ஆண்டு தான் இந்த யானை படையுடைய சம்பவம் நிகழ்த்தப்பட்டது. அப்ப அதற்கு பின்னால் ஐநூத்தி எழுபத்தி ஒன்றுல தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிறக்கிறார்கள். அதுதான் அதனால தான் ஆணையுடைய யானை ஆண்டு, ஆணை ஆண்டு என்று சொல்வார்கள். சரி, இங்க அல்லாஹ் தஆலா பாவிச்ச வார்த்தை என்றால் ரப்புக்கு என்ற வார்த்தையை பாவிக்கிறோம், உங்களோட ரப்பு. அப்படி என்றால் அந்த காலத்தில் அதிகமாக ரப்பு ரப்பு ரப்புன்னு தான் அதிகமாக அல்லாஹ்வுக்கு சொல்லுவார்கள். அதனால் அல்லாஹ் தஆலா ரப்புக்க, உங்களோட ரப்புடைய அந்த செயலை நீங்கள் பார்க்க கூடாது, என்ன செய்தார் என்பதை. பி அஸ்ஹாபில் ஃபீல், ஃபீல் என்று சொன்னால் யானை. நாங்க என்னன்னா அந்த சூறாக்களை ஓதுகின்ற பொழுது அர்த்தத்தோடு விளக்கத்தோடு கருத்தோடு இந்த சம்பவத்தை ஞாபகத்தோடு ஓதுகின்ற பொழுது எங்களோட தொழுகைகள் உயிரோட்டம் உள்ள தொழுகைகளாக மாறிவிடும். அதனால தான் நான் இந்த அளவுக்கு இதனுடைய கருத்துக்களை நான் சொல்லிக் கொண்டு வருகிறேன். அப்ப அல்லாஹ் அஸ்ஹாப் என்றால் அந்த நண்பர்கள், அந்த உடையவர்கள், யானை உடையவர்களே, தோழர்களே, யானை தோழர்களே, அல்லாஹு தஆலா உங்களோட ரப்பு என்ன செய்தார் என்று நபியே நீங்கள் பார்க்கவில்லையா என்று அல்லாஹு தஆலா சொல்லி கொண்டு வருகிறார். எங்க தர அலம் தர என்று சொல்லுகின்ற வார்த்தை இருக்கிறது, அலம் தாளம் என்று அல்லாஹு தஆலா பாவிச்சுக்கிறது. தாளம் என்றால் அறி நீங்க அறியவில்லையா, பார்க்கவில்லையா. இங்க தர என்ற வார்த்தை பாவிக்கிறான். தர என்றால் கண்ணால பார்த்தால் ஒரு விடயம் படிக்கிறதை விட கண்ணால் பார்ப்பதை தான் மிகவும் ஏற்றமா அவசரமாக எங்கள் உள்ளத்துல பதியும். ஒரு விடயத்தை நாங்க படித்து படித்து வருகின்ற பொழுது அது கொஞ்சம் லேட்டாகி தாமதமாகித்தான் எங்களுக்கு கொஞ்சம் விளங்க வரும். ஆனால் கண்ணால் பார்க்குகின்ற பொழுது அவசரமாக அது உள்ளத்திலே பதிந்துவிடும், அவசரமாக அந்த சம்பவம் நினைவிலே நின்றுவிடும். அதனால் அல்லாஹ் தர என்ற வார்த்தையை பாவிக்கிறான், தாளம் என்ற வார்த்தையை பாவிக்கவில்லை. அப்ப இந்த ஆயத்தில் அல்லாஹ் தஆலா அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீல். அதுக்கு பின்னால் அல்லாஹ் சொல்லுகிறான், அலம் யஜ்அல் கைதஹும் ஃபீ தத்லீல். அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், அதாவது உங்களோட ரப்பு அலம் யஜ்அல் கைதஹும் ஃபீ தத்லீல், அவர்களுடைய சூழ்ச்சிகளை அல்லாஹ் தஆலா எப்படி அமைத்தான் என்று நீங்கள் பார்க்கவில்லையா? அல்லாஹ் எப்படி அமைத்தான்?
ஜஅல என்று சொன்னால் ஆக்கிறது, சமைக்கிறது, அதை உருவாக்குறது, அவங்களை இல்லாமாக்குறது. அப்ப யஜ்அல் கைதஹும், அவருடைய செயல்களை அல்லாஹ் எப்படி சமைத்தான், அவன் இல்லாமலாக்கினான் என்ற அடியோடு சுக்குநூறாக்கினான் என்பதை நீங்கள் நாசமாக்கி என்ற விடயத்தை, நீங்கள் வீணடித்த விடயத்தை நீங்கள் பார்க்க, ஃபீ தவ்தீல், அவர்களுடைய அந்த சூழ்ச்சிகள், அந்த கைதுகள், அவருடைய சூழ்ச்சிகளை எப்படி அல்லாஹ் சுக்குநூறாக ஆக்கினான் என்பதை நபியே நாயகமே நீங்கள் பார்க்கவில்லையா என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்லி காட்டுகிறார். வஅர்ஸல அலைஹிம், அவர்கள் மீது, அர்சலன்னா அனுப்பினான், அவர்கள் மீது அல்லாஹ் தஆலா அனுப்பினான். தைரன், தைரன் என்று சொன்னால் பறவை கூட்டத்தை, பறவைகளை. அபாபில், புல்புலுடைய பன்மை அபாபில், அபாபில் என்று சொல்லுகின்ற பறவையை அல்லாஹ் தஆலா அனுப்பினான் அங்கே. நான் கருத்தை சொல்லுகிறேன், அதற்கு பின்னால் விளக்கத்தை நான் சொல்லிக் கொண்டு வருகிறேன். அதுக்கு பின்னால் அல்லாஹ் சொல்றான், தைரன் அபாபில் தர்மீஹிம் பிஹிஜாரத்தி மின் சிஜ்ஜில். தர் ரமாண்டா எறிந்தான், தர்மீஹிம் பிஹிஜாரத்தி மின் சிஜ்ஜில், சுடப்பட்ட சிஜ்ஜில் என்று சொன்னால் சுடப்பட்ட கல், ஹிஜாரா என்று சொன்னால் கல், சிஜ்ஜில் என்று சொன்னால் அலம் வஅர்சல் அலைஹிம் தைரன் அபாபில் தர்மீஹி பிஹிஜாரத்தி மின் சிஜ்ஜில், சுடப்பட்ட கற்களை கொண்டு அந்த பறவைகள் அவர்கள் மீது போட்ட விடயத்தை அல்லாஹ் சொல்கிறான். அந்த பறவைகள் அவர்கள் மீது இறை எறிந்து விட்டது. அல்லாஹ் தஆலா அவர்கள் மீது அனுப்பிவிட்டான் அந்த பறவைகளை. அரசர் அலைஹிம் அவர்கள் மீது அனுப்பிவிட்டான் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அந்த பறவைகளை அனுப்பி அந்த பறவைகள் மூலமாக இவர்கள் அந்த கற்களை போட்ட விடயம் எப்படி, ஃபஜஅலஹும் கஅஸ்ஃபின் மஅகூல், ஃபஜஅல ஜஅல அல்லாஹ் அமைத்து விட்டான் அவர்களுடைய நிலைமை எப்படி என்று சொன்னால் கஅஸ்ஃபின் மஅகூல். கஅஸ் அஸ்ஃப்னு சொன்னா வந்து வைக்கோலுக்கு சொல்லுவாங்க. மஅகூல்னா அக்கல சப்பி சாப்பிட்டான். மஅகுல்னா சப்பி துப்பப்பட்ட வைக்கோலை போன்று அந்த கூட்டத்தை அப்படியே அல்லாஹ் அப்படியே அந்த விடயத்தை, அவர்களுடைய செயல்களை அமைத்த விடயத்தை நபியே நாயகமே நீங்கள் பார்க்கவில்லையா என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். இப்ப கொஞ்சம் இப்ப சம்பவத்தை பார்க்க. இப்ப அல்லாஹ் தஆலா அந்த சரித்திரத்தை சொல்லிவிட்டு ஃபஜஅலஹும் கஅஸ்ஃபின் மஅகூல் என்று அல்லாஹ் தஆலா சொல்லிவிட்டு இந்த சம்பவத்தை கொஞ்சம் சிந்தனை செய்ய. அப்ரஹா என்று சொல்லுகின்ற யமன் நாட்டுடைய அரசன் என்ன செய்கிறான், சன்ஆவிலே ஒரு பெரிய கோபுரத்தை கட்டுறான். அந்த அந்த கோவிலை அப்படி பார்த்தா எங்களோட தொப்பி கலண்டு கீழே விழும். அந்த அளவு உயரத்துல பெரிய ஒரு கோவில் ஒன்றை கிறிஸ்தவர் பெரிய கோவில் ஒன்றை அவருடைய சேஞ்ச் ஒன்றை கட்டுறாங்க.
இவை என்ன நோக்கம் என்னன்னு தெரியுமா? நோக்கம் என்னன்னு தெரியுமா? காபத்துல்லாவுக்கு வார மக்களை தடை செய்யணும். நோக்கம் வித்தியாசம். காபத்துல்லாவுக்கு சார சாரியாக மக்கள் வருகிறார்கள், எனவே அவர்களுடைய அந்த திசைகளை திருப்ப வேண்டும். எனது கோவிலுக்கு, எங்களுடைய ஆலயத்துக்கு அவர்கள் வர வேண்டும். அதற்காக வேண்டி பெரிய கோவில் ஒன்றை கட்டிவிட்டார். இப்பதான் கினானா என்ற கோத்திரத்தை சேர்ந்த ஒரு அரபி ஒன்று என்ன செஞ்சாரு, இவன் இந்த வேலை செஞ்சிட்டியா நீ எங்கட காபத்துல்லாவுக்காக வேண்டி. சிலர் விழிக்கிறாங்களே இந்த அது அன்பால சில விஷயத்தை செய்வாங்க, அது பெரிய பாரதூரமாக மாறிவிடும். சிலவங்க அன்பால இப்ப இவர் செஞ்ச வேலை காபத்துல்லாவுக்கு எதிராக நீ இப்படி செஞ்சியான்னு சொல்லி போட்டு இவர் என்ன செய்யறாரு, அந்த இடத்துக்கிட்ட போய் காபத்துல்லா மீது கொண்ட மொஹப்பத்தின் காரணமாக அங்க போய் மலம் கழிச்சு அந்த இடத்துல அப்படியே அசுத்தமாக்கிட்டார். ஆனால் அந்த அரசன் செய்ய வேண்டிய விடயம் காபத்துல்லா உடைக்க கூடாது. அந்த மனிதனை பிடிச்சி ஏதாவது செஞ்சிருந்தா விஷயம் வேற, கொலை செஞ்சிருந்தா விஷயம் வேற. ஆனால் இவன் சத்தியமிட்டா, நான் இவர் செஞ்ச காரணத்தினால் நான் காபத்துல்லாவை இடிப்பேன். இப்பதான் அந்த அப்ரஹா அல் அஷ் அஷ்ரம் என்று சொல்லக்கூடியவன் பெரிய ஒரு யானைப்படையோடு கிட்டத்தட்ட ஆயிரம் யானைகளை கொண்டு வந்தான். அந்த யானையில பெரிய யானை ஒன்று இருக்குது, அதுக்கு பேர் மஹ்மூத் என்று சொல்லுகின்ற யானை. ஆயிரம் யானை படைகளோடு காபத்துல்லாவின் பக்கம் வருகிறாங்க. ஹஜ்ஜிக்கு போனாங்க, இங்க இருக்கிறீங்களா யாரும் உம்ராவுக்கு ஹஜ்ஜி போனாங்க? ஆ மிச்சம் இருக்கிறீங்க, சரி. அப்ப நீங்க அதுல பார்த்தா விளங்கும், காபத்துல்லாவை சுத்தி அந்த ஹரத்தை சுத்தி முக்கியமான சில ஊர்கள் இருக்குது. அந்த ஐந்து ஊரும் மேடுகள்ல தான் இருக்குது, ஒசரமான இடத்துல தான் இருக்குது. அதனால தான் கொஞ்சம் மழைகள் பெஞ்சா கூட அவசரமாக தண்ணி வந்து காபத்துல்லாவில நிறையக்கூடிய அளவுக்கு இருக்கு. இப்ப இதுக்கு முன்னால இவனோடு சில மனிதர்கள் போர் செஞ்சாங்க இவன் வாரத்துக்கு முன்னால. ஆனா இவனோட மோதையெல்லாம் போயிட்டு இவன் அந்த ஏரியாவுக்கு காபத்துல்லா வாரத்துக்கு முன்னாலவே முன்னுக்கும் எமன்ல இருந்து வருகின்ற பொழுது யுத்தம் செய்யறதுக்காக தெரிய ரெடி ஆகினாங்க. ரெடியாக யுத்தம் செஞ்சாங்க, தோத்துட்டாங்க சில அரபிகள். இப்ப இவனுடைய படை வருகின்ற பொழுது இந்த சுத்தி இருந்த ஐந்து ஊர் வாசிகளும் என்ன செஞ்சாங்க, ஒவ்வொரு ஒரு மலைகள்ல போயிட்டு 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 ஒளிஞ்சிட்டாங்க. அப்படி மலை மலைகளுக்கு மேலே ஏறிட்டாங்க. இந்த அப்ரஹா என்ன செஞ்சாங்க, அந்த சம்பவத்தை நன்றாக கேட்டுக்கொள்ளணும் கட்டாயம். இதெல்லாம் எங்களுக்கு எங்களோட வாழ்க்கையில தேவையான விஷயங்கள். அப்ப அப்ரஹா என்ன செஞ்சான், முகம்மஸ் என்று சொல்லுகின்ற இடத்துல வந்ததுக்கூட சொன்னான், ஒரு கடிதம் ஒன்று அனுப்புனான், நான் உங்களை யாரையும் அழிக்க வரையில காபத்துல்லாவை இடிச்சு சுக்குநூறாக்குறதுக்கு தான் நான் வாரேன். இந்த நேரத்துல அப்துல் முத்தலிஃப் அவருடைய இருநூறு ஒட்டகங்களை அப்ரஹா அப்படியே எடுத்துட்டான். இவர் போய் சொன்னாரு, என் ஒட்டகத்தை தந்துரு. இவன் கேட்டான், நீங்க ஒட்டகத்தை கேட்கிறீங்களே, காபத்துல்லா இடிக்கிறதுக்கு நான் வாரேன். ஒட்டகத்துக்கு சொந்தக்கார நான், ஒட்டகத்தை வளர்க்கிறது சாப்பாடு கொடுக்க நான், அது காபத்துல்லா அல்லாஹ்வுடைய மாளிகை, அல்லாஹ் பார்த்துக் கொள்ளுவான் சொல்லிட்டு அவர் ஒட்டகத்தை வாங்கிட்டு வாரார். இப்பதான் சகோதரர்களே பெரியார்களே, இவன் இடிப்பதற்காக வேண்டி காபத்துல்லாவுடைய ஏரியாவுக்கு வருகின்ற பொழுது அந்த மஹ்மூத் என்று சொன்னேனே ஆரம்பத்துல, யானை எல்லாத்துக்கும் தலை தலைமைத்துவம் பெற்ற அந்த யானை என்ன செய்கிறது, காபத்துல்லாவுக்கு பக்கத்துல போறதுக்கு விரும்பல, அப்படி படுத்துட்டு அப்படி உட்கார்ந்துட்டு இவன் எவ்வளவு விரட்டி பார்க்கிறான், யமன் பக்கம் தான் போகுது, அடுத்த பக்கம் தான் போகுது, காபத்துல்லா பக்கம் போகுது இல்லை. அதற்கு பின்னால தான் இவன் காபத்துல்லா இடிக்க வருகின்ற பொழுது தான் அல்லாஹு தஆலா வஅர்ஸல அலைஹிம் தைரன் அபாபீல், இப்பதான் ஒரு பறவையை அனுப்புறான். அப்துல் முத்தலிப் சொல்றாரு, நான் அந்த பறவையை பார்த்தேன், யமன் நாட்டிலையும் இப்படி ஒரு பறவை இல்லை. சரி, நம்மளோட ஊர்ல உள்ள பறவையான்னு பார்த்தாலும் அதுவும் இல்லை. ஆனால் இது வேற ஒரு விதமான ஒரு பறவை. சகோதரர்களே பெரியார்களே, அந்த பறவை வந்து அதனுடைய அளவில ஒரு கல்லும், சொண்டுல ஒரு கல்லும், வலது காலில் ஒரு கல்லும், இடது காலில் ஒரு கல்லும் தூக்கி கொண்டு வந்து யானைக்கு மேல போட்டுச்சு. அந்த பறவையே சின்ன சைஸ் தான், அது கொண்டு வந்த கல்லுடைய சைஸும் ஆக சிறுசி. இப்ப இந்த விஷயத்துல நாம் ஒன்றை பார்க்கணும், பெரும் பெரிய படை, அதுவும் யானைப்படை, அல்லாஹ்வுடைய படைப்புல பிரம்மாண்டமான படைப்பு, எங்கட கண்ணுக்கு முன்னால் விளங்கக்கூடிய படைப்பு யானை. ஆனால் அதுக்கு கொண்டு வந்து அதை அழிக்கிறதுக்கு கொண்டு வந்த கல்லு சின்ன கல், சின்ன குருவி. அது அப்படியே போடுதோ, எல்லாரும் அந்த யானையும் அப்ரஹாவும் எல்லாரும் கடிச்சு அப்படி கட்டி சப்பி துப்பிய வைக்கோல போல அப்படியே சின்ன பின்னமாகும். அப்ரஹாவுடைய ஒவ்வொரு விரல்களும் கலண்டு கலண்டு உழுது. அவன் யமனுக்கு சனானுக்கு போய் சேர்றதுக்கு, யமனுக்கு சேர்றதுக்கு முன்னால் அவன் செத்து போயிட்டான். இதுல சயின்ஸ் சம்பந்தமாக ஒரு விஷயம் இருக்கு, விஞ்ஞானம் சம்பந்தமாக. என்னவென்று தெரியுமா? இன்றைக்கு சமீபத்துல கூட நான் கேள்விப்பட்டிருக்கேன், எங்கேயோ விண்ணில இருந்து வந்த ஒரு சின்ன கல் எத்தனையோ தொன் பாரம் என்று சொல்றாங்க.
இப்ப இந்த விடயத்தை எடுத்து பாருங்க, அந்த பறவை கொண்டு வந்தது சின்ன கல்லு தான், ஆனால் அதனுடைய பாரம் அதிகமாக இருந்துச்சு. அதுவும் சுடப்பட்ட கல். கொஞ்சம் யோசனை செய்து பாருங்க, சூடான கல், சுடப்பட்ட கல் என்று சொன்னால் அது உளுந்தத்தோடு அப்படியே ஓட்டையாகிட்டு போயிடும், அப்படியே நாசமாகி அந்த ஆணை படைகள் அப்படியே நாசமாகிட்டு. இதுல ஒரு விஷயத்தை நாங்க படிச்சு கொள்ளணும், என்னவென்று தெரியுமா? இப்ப இதை வச்சுத்தான் அதிகமானவங்க, உதாரணமாக வந்து யுத்தம் செய்யக்கூடியவங்க, தரையில யுத்தம் செய்யக்கூடியவங்க ஏன் மேலால வந்து தாக்குறது? மேலால வந்து மேலுக்கு இருந்து தாக்குவாங்க, ஹெலிகாப்டரின் மூலமாக, சொப்பர்களின் மூலமாக, வேற வேற ஏவுகணையின் மூலமா மேலால இருந்து தாக்குறது. மேலால இருந்து தாக்கினால் கீழே இருக்கக்கூடியவர்கள் அதிகமாக பாதிப்படைவார்கள். அல்லாஹ் பறவை அனுப்புறான் வானத்திலிருந்து, மேலே இருந்து கீழுக்குள்ளவங்களுக்கு தாக்குது, தாக்குனத்தோடு எல்லாம் நாசமாகுது. காபத்துல்லாவை இடிக்க வந்த ஆயிரம் யானைகள் சுக்கு நூறாகி நாசமாகி போன இந்த சரித்திரத்தை தான் அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறார். அன்புக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, எனவே ஃபஜஅலஹும் கஅஸ்ஃபின் மஅகூல், அல்லாஹு தஆலா சொல்லுகிறான், அந்த பறவைகள் வந்து அந்த அந்த கல்லை போட்டதோடையே அந்த அப்ராஹுடைய படையும் அப்ராஹுடைய அந்த ஆயிரம் யானைகளும் அந்த மக்கள் எல்லாம் அப்படியே கடிச்சி சுப்பு கடிச்சி சப்பி விழுங்கிய வைக்கோலை போன்று மாறிவிட்டார்கள், சின்ன பின்னமாகிவிட்டார்கள். எனவே இந்த சரித்திரம், இந்த சூரத்துல் இந்த சூரத்துல் ஃபீல் எங்களுக்கு பெரிய படிப்பினை தருகிறது. அல்லாஹுக்கு இயலும் ஒரு சிறிய ஒரு விடயத்தை கொண்டு அழிக்கிறதுக்கும் போதும், அல்லாஹுக்கு இயலும் அல்லாஹ் நாடினால் எதையும் அழித்து நாசமாக்குவான். அல்லாஹுக்கு அல் காதிர், சக்தி பெறக்கூடியவன், நாடியதை செய்யக்கூடிய, ஃபஆலுன் லிமா யுரீத், அவன் நாடியதை செய்யக்கூடியவன் என்று அல்லாஹு தஆலா தனக்கு தனக்கு காதிர் என்ற பெயரை வைத்திருக்கிறான். எனவே சகோதரர்களே.